இரத்த புற்றுநோயை குணமாக்கும் சக்தி இந்த சிறு புல்லுக்கு உண்டு. எப்படி தெரியுமா? நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு பல வகையான உடற்பயிற்சிகள், உணவு பழக்க வழக்கங்களை செய்வோம். அதுவும் இந்த மழைக்காலத்தில் உடல்நல பிரச்சனைகளை போக்க பலரும் பலவிதமான ஜூஸ் குடிப்பாங்க. அதில் அருகம்புல் ஜூஸ் பற்றியும் அதனுடைய நன்மைகளை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். இது ஆரோக்கியத்துக்கு பல வகைகளில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது குடிக்கிறதுனால உடம்புல இருக்கக்கூடிய புற்றுநோய்கள் குறையும்னு ஆயுர்வேத மருத்துவங்கள் சொல்கிறாங்க. இந்த புல் ஜூஸ் குடிக்கிறதுனால ரத்தத்தில் இருக்கக்கூடிய புற்றுநோய் செல்கள் குறைஞ்சு ரத்தத்தை சுத்தப்படுத்துது. இதில் vitamin A, K, C, E vitamins அதிகம் இருக்கிறதுனால ரத்தம் சுத்தப்படுத்தப்பட்டு ரத்த அழுத்தம், ரத்த சோகை, ரத்த தொடர்பான நோய்கள் குணமாகும். இந்த அருகம்புல் சாறு கூட எங்குமே கிடைக்காதுங்க. ஒரு சிலர் மட்டுமே தான் கிடைப்பாங்க, குடிப்பாங்க. இதை குடிக்கிறவங்களுக்கு இது உடம்பு நலத்துக்கு ரொம்பவும் நல்லது. அருகம்புல் வேர், இலை இந்த மாதிரி எல்லா பாகமுமே மருத்துவ குணம் கொண்டது. இதிலிருந்து பெறப்படக்கூடிய ஒரு வகையான அல்கலாய்டு வேக்னீசியா வைரஸ் நுண்ணுயிரியை அழிக்க வல்லது. சிறுநீர் பையில இருக்கக்கூடிய கல், உடல் வீக்கம், குழந்தைகளுக்கான நாள்பட்ட சளித்தொல்லை, மூக்கில் இரத்த கசிவு, ஜலதோஷம், வயிற்றுப்போக்கு, கண் பார்வை கோளாறு, மூளையில வரக்கூடிய இரத்த கசிவுகளுக்கு இது ரொம்ப நல்லது. உடம்பு எடையை குறைக்க, கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு, நரம்பு வ தளர்ச்சி வந்து நீங்கிறதுக்கு, இரத்த புற்றுநோய் குணமாகிறதுக்கு, அப்புறம் இருமல், வயிற்று வலி, இரத்த சோகை, மூட்டு வலி, இதய கோளாறு, தோல் வியாதி இது எல்லாத்துக்குமே இது சிறந்த மருந்தாக இருக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க, ரத்தத்தில் இருக்கக்கூடிய விஷத்தன்மை வெளியேற்றுறதுல அருகம்புல் ஜூஸ் திறமையானது. அருகம்புல் சாறு, தேங்காய் எண்ணெய் இதை சமய அளவு எடுத்து தைலமாக காய்ச்சி ஆறாத ரணம், படை, ரிங்கு, வட் வரட்டு தோல் இதுக்கு தேய்ச்சிட்டு வந்தோம்னா சீக்கிரமாக குணமாகும். தேவையான அளவு அருகம்புலை சேகரித்து கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து பசையை அரைச்சு உடம்புல தேய்க்கணும். ஒரு மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா உடல் அரிப்பு குணமாகறதுக்கு இதை நீங்கள் செஞ்சுட்டு வரலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.